ஹாய் மக்களே, welcome to our channel Day Dreamers. வணக்கம். உங்கள் எல்லாரையும் இந்த சேனல் வழியாக சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்றைக்கி நாம் இந்த சாப்டரில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தன்னம்பிக்கை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, செல்ஃப் மோட்டிவேஷன். அதை தான் நம்ம வந்து சொல்கிறோம் தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்மளை நம்மளே வந்து ஆமாம் இதை வந்து நம்ம ஜெயிச்சிட முடியும், எந்த சூழ்நிலை இருந்தாலும் எவ்வளோ ட்ரபுள்ஸ் இருந்தாலும் என்னால் அதையெல்லாம் தாண்டி மேலே வந்துட முடியும், இது தான் வந்து நம்ம தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லணும். இப்படி தன்னம்பிக்கையாக இருக்கிறதுக்கு அதை வந்து நம்ம எப்போவுமே வச்சுக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ஆறு மெத்தட் மட்டும் சொல்கிறேன். அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம DAY DREAMERS சேனலில் நிறைய டைப் ஆஃப் வீடியோஸ் வந்து இருக்குது. செல்ஃப் மோட்டிவேஷன் வீடியோஸ், வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அது பற்றின வீடியோஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க நம்ம சப்ஜெக்டுக்குள்ளார போயிடலாம். இப்படி நம்ம தன்னம்பிக்கையை பற்றி பேசும்போது அதை வளர்த்துக்கிறதுக்காக ஒரு ஆறு வழிகள் தான் நான் சொல்ல போகிறேன். சிக்ஸ் வேஸில் எப்படி நாம் மோட்டிவேட் பண்ணிக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் வந்து நமக்கு மோட்டிவேஷன் வந்து கொடுத்துட்ருக்க மாட்டாங்க. நம்மளை நாமே தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு உண்டான அத்தனை அமைப்புகளையும் அத்தனை மன வலிமையும் நாம தான் ஏற்படுத்திக்கணும். ஒருத்தர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் அவரோட தன்னம்பிக்கை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ஸ்ட்ராங் அப்படிங்கிறது மென்டலியும் இருக்கும், ஃபிசிக்கலையும் இருக்கும். அதை பற்றி பார்த்துடலாம் வாங்க. ஸோ தன்னம்பிக்கையை வளர்க்க ஆறு வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதுல நம்பர் ஒன் வந்து சொல்லுது, செய்வதை ஆர்வமுடன் செய்யுங்கள். அதாவது நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன்னு பார்த்துக்கோங்க, எனக்கு அந்த விஷயத்தில் வந்து முழு ஈடுபாடும் ஆர்வமும் இருந்தால் மட்டும்தான் என்னால் அதை ஃபுல்ஃபில் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டாக வந்து கொடுக்க முடியும். ஸோ ஆர்வம் இல்லாத எந்த விஷயத்தை பற்றியும் நீங்கள் செய்யாதீங்க. உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யுங்க. நாம் ஆர்வமாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களில் பங்கேற்கும் போது நம்மளுடைய திறமையும் முழு முயற்சியும் வந்து நன்றாக செயல்படுகிறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொல்லுதுன்னா, எதை செஞ்சாலும் தெளிவாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த சரின்னு படுறதை பற்றி பேசும்போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது சில விஷயங்களெல்லாம் நம்ம செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, அது நெகட்டிவான விஷயமாவே இருக்கட்டும். அப்போது நம்மளோட மனசாட்சி என்ன சொல்லும் அப்படின்னா, இது பாருங்க, இது வந்து சரியான விஷயம் இல்லை, இதை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நம்ம மனசாட்சி அப்படிங்கிறது நமக்கு வந்து உணர்த்தும். ஸோ எல்லா இடத்துலையும் ஒரு மனுஷங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த மனசாட்சி அப்படிங்கிறது எந்த தப்பையும் செய்ய விடாமல் அவங்கள சரியாக பட்டதை மட்டும்தான் செய்ய வைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற தருணத்தில் உங்கள் மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளுங்க.
சரிங்கிறத மட்டும் செய்யுங்க. சில டைம் வந்து சில விஷயங்கள் பல பேர் பல விஷயங்கள் சொல்லுவாங்க, பல தாட்ஸு அட்வைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. எல்லாரும் எல்லா சுச்சுவேஷன்லேயும் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க அந்த சுச்சுவேஷனில் இருந்து வந்து வாழ்ந்து பார்த்தா மட்டும்தான் அது எப்பேற்பட்டது அப்படிங்கிறதுக்கு புரியும். ஸோ மேலோட்டமாக பார்த்து அட்வைஸ் கொடுக்குறவங்கள விட்டுட்டு உங்களுக்கு என்ன, உங்கள் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. ஸோ எனக்கு என்ன சரின்னு படுதோ அதை செய்யும்போது நான் இன்னும் தெளிவாக செயல்பட முடிகிறது. அதுவும் என்னுடைய தன்னம்பிக்கைக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. நம்பர் த்ரீ பாயிண்ட் என்ன வந்து சொல்லுதுன்னா ரிஜெக்ஷனை சொல்லுது. அதாவது ஒருத்தர் உங்களை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் திறமை அற்றவங்க அப்படிங்கிறது கிடையாது. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனித்திறமைசாலி தான். என்ன அந்த திறமையை அவங்க எப்படி நிர நிரூபிக்கிறது, அதை எப்படி வெளிக்கொண்டு வர்றது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் தெரியாததுனால, அந்த வழிமுறைகள் தெரியாததுனால நாம் என்ன நினச்சிக்கிறோம், அவங்க திறமையற்றவர்கள் அந்த மாதிரி நினச்சிக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை ஹியூமன் பீயிங்ஸும் திறமையுடையவர்கள் தான். ஒவ்வொருவரும் ஒரு தனித்திறமையுடன் தான் இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நமக்கு படைச்சிருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரையும் ரிஜெக்ட் பண்ணுறது, நிராகரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல செயல்பாடு இருக்கக்கூடிய செயல் அல்ல. ஸோ நிராகரித்தாலுமே கூட அந்த நிராகரிப்புக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக வச்சுட்டு, நிராகரிப்புகள் அவமதிப்புகள் கூட நம்மளை மேல் நோக்கி படி உயர்த்தக்கூடிய வழிமுறைகளாக தான் இருக்குது. அந்த டைம் நீங்கள் வந்து கலங்கவே வேணாம். யார் நிராகரித்தாங்களோ, யார் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அந்த சூழ்நிலையில், அந்த சுச்சுவேஷனில் ஒரு டைம் எப்படி நாம் இவங்களை போய் ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு நடந்துக்கிற அளவுக்கு உங்களோட முயற்சிகளும் உங்களோட செயல்களும் வந்து இருக்கணும். ஸோ நிராகரிப்புக்கு கவலைப்படவே தேவையில்லை. நீ என்னப்பா ரிஜெக்ட் பண்ணுறது, நான் உன்னை ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணுமா? அப்படியும் கிடையாது. ஒருத்தர் நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களை நோக்கி வந்து நாம் எந்த விதமான புறக்கணிப்புகளும் நிராகரிப்புகளும் செய்யாமல் அவங்களே நம்மளை தேடி வர மாதிரியான செயல்களை செஞ்சு நம்ம மேலே வரணும். இதுவுமே நம்மளோட தன்னம்பிக்கைக்கு வழி சேர்க்கக்கூடிய செயலாக இருக்கிறது. ஸோ நம்பர் ஃபோர் பாயிண்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஒரு கிங்கு. என்னது? நீங்கள் ஒரு கிங்கு, நீங்கள் ஒரு குயினு. ஆமாம், நமக்கு நாம தான் ராஜா, நமக்கு நாம தான் ராணி இல்லையா? ஸோ எல்லா இடத்துலையும் நான் நல்லது தான் செய்கிறேன், யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலை, எல்லாருக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கேன், என்னால் யாருக்குமே எந்த விதமான தீங்கும் ஏற்படலைங்கிறப்பவே நான் வந்து ஒரு கிங்காக வந்து செயல்படுறேன் அப்படின்னு அர்த்தம். ஒரு ராஜா அப்படிங்கிறவர் எப்படி இருப்பாருங்க? அவரோட நலனை கருத்தில் கொள்கிறாரோ இல்லையோ, அவர் குடிமக்களோட நலனை கருத்தில் கொண்டு அவர் வெளியே விசிட் பண்ணுறதாகட்டும், அமைச்சரவையை கூட்டுறதாகட்டும், பல நல்ல செயல் திட்டங்கள் செய்கிறதாகட்டும், மிகச்சிறப்பான முறையில் அந்த ஒரு நாட்டை வழிநடத்தி போகிறதாகட்டும், அவரை விட வேற யாராலையும் பண்ண முடியாது. ஒரு ராஜா அப்படிங்கிறவங்க அப்படி தான் இருப்பாங்க. பல கலைகளை தேர்ந்து வச்சுருப்பாங்க. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு எந்த மாதிரியான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் நம்ம புத்தி கூர்மையோடு நடந்துட்டு நம்ம நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த தியரி ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ உங்களோட அத்தனை கொள்கைகளுக்கும் உங்களுடைய அத்தனை செயல்களுக்கும் யார் ராஜாவாக இருக்கீங்க? நீங்கள் தான் ராஜா. ஆமாம், ஒரு ராஜாவாக இருக்கும்போது நான் எந்த இடத்துலையும் வந்து தவறுகள் செய்ய மாட்டேன், யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன். என்னை நோக்கி இருக்கிறவங்களையும் என்னை நம்பி இருக்கக்கூடியவங்களையும் யார் என்னை ட்ரஸ்ட் ஒர்த்தின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் எந்த விதமான கெடுதலும் செய்யாமல் தெள்ள தெளிவான எனது பாதை அப்படிங்கிறத நான் வழி வழி வகுத்துட்டு அமைச்சிக்கிட்டு என்னால் வந்து போக முடியுது. ஸோ எல்லா இடத்துலையும் எப்படி ஃபீல் பண்ணணும்? நீங்கள் ஒரு கிங்கு அப்படின்னு ஃபீல் பண்ணணும். நான் எப்போவுமே என்னை வந்து ஒரு குயினாக தான் வந்து ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா குயினாக இருக்கிறது எவ்வளவோ பெட்டர். சில வார்த்தைகள் கூட இருக்கிறது. அது என்ன வார்த்தைகள் அப்படின்னா, சொர்க்கத்தில் ஒரு அடிமையாக இருக்கிறத விட நரகத்தில் ஒரு ராணியாக இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே நம்மளோட தாட் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு ராஜா மாதிரி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயம்தான் உங்களுக்கு வந்து நாலாவது பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன். நீங்கள் பண்ணக்கூடிய அத்தனை செயல்களுக்கும் உங்களுக்கும் நீங்கள் தான் வந்து ராஜா. அடுத்த அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொல்லுதுன்னா, புது விஷயங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கற்றுக்கோங்க. லேர்னிங்கை பற்றி சொல்லுது. வயசுக்கும் கல்வி கற்பதற்கும் சம்பந்தமே கிடையாது. எந்த வயசில் வேணால் எதை வேணால் கற்றுக்க முடியும். இந்த லேர்னிங் வந்து எப்படி இருக்கணும்னு பாருங்கள். ஒரு குழந்தை இருக்கா, அவள் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா. ஆனால் ஸ்கூலுக்கு போயிட்டு அத்தனை விஷயங்கள், காலையில் ஸ்கூலில் நடந்ததுலேருந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச் சாப்பிட்டதுலேருந்து ஈவினிங் வேனை விட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அவ்வளோ விஷயங்கள் அவள் ஃபேஸ் பண்ணியிருப்பாள். அத்தனையும் ஒரு குழந்தைய மழலையாக நம்மக்கிட்ட சொல்லும்போது அதிலிருந்து சில விஷயங்களை நாமளே எடுத்துப்போம். ஆமாம், அப்படி நடந்ததா, இப்போ இந்த காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நாமளுமே அந்த கதையை கேட்குறப்போ எக்ஸைட்டிங் ஆகும். ஒவ்வொரு நாளும் லேர்னிங் அப்படிங்கிறது யார்கிட்ட வேணால் கற்றுக்க முடியும். அது எல்கேஜி படிக்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, அறுபது வயசில் இருக்கக்கூடிய முதியவராக இருந்தாலும் சரி, ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆகக்கூடிய நம்மளோட வீட்டு பெரியவங்களோ இல்லை நம்மளோட சீனியரோ ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அவங்களோட அனுபவங்களில் அவங்க என்ன ஃபேஸ் பண்ணி வந்தாங்களோ அந்த விஷயத்தை பற்றி நம்ம சொல்கிறாங்க. ஸோ நாம் அத்தனை இயர்ஸ் வந்து நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வெயிட் பண்ணாமல் அவங்களோட அனுபவத்தை எடுத்துக்கும் போது இன்னும் நம்ம மேன்மையாக இருக்க முடியுது. ஸோ எல்லா இடத்துலையும் யார்கிட்ட இருந்து என்ன விஷயத்தை கற்றுக்க முடியும் அப்படின்னு பாருங்கள். ஜஸ்ட் லைக் that, இது மட்டும் நான் படிச்சிருந்தா போதும், நான் இந்த ஃபீல்டை தாண்டிடுவேன், அப்படி கிடையாதுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகளில் எல்லா செக்ஷன்லேயுமே எல்லா ஃபீல்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து மாற்றமும் முன்னேற்றமும் நடந்து கொண்டே தான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் நம்மளோட ஃபீல்டில் என்னென்ன நடக்குது, எப்படி அப்டேட்டடாக இருக்கிறது, இன்றைக்கி லேர்னிங் எப்படி இருக்கணும், இன்றைக்கான ஹோம்ஒர்க்கை நான் பண்ணி முடிச்சிட்டேன்னா ஓ ட்ரெண்டிங்கில் இருக்கிற விஷயமெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே அப்டேட்டாக இருக்கணும். அப்படி அப்டேட்டாக இருக்கும்போது நமக்குள்ளார தன்னம்பிக்கை அப்படிங்கிறது பீர் எடுக்கும் பாருங்களேன். ஸோ இதை மட்டும் இன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, எனக்கு வந்து இந்த அஞ்சு விஷயத்தையும் செய்யும்போது அதுக்கு மூலதனமாக என்ன இருக்குன்னா என்னுடைய பிரெயின், என்னுடைய மனம், என்னுடைய உடல் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நான் எல்லாத்தையும் வந்து சிந்திச்சு செயல்பட்டு தெளிவான ஒரு முடிவுகளை எடுக்க முடியுது. அப்போது அதுக்கு முக்கிய காரணமாக நமக்கு என்ன வேணுங்க? உடல் அப்படிங்கிறது வேணும். ஆரோக்கியமான உடலுடன் இருந்தால் மட்டும்தான் இது அத்தனையும் சாத்தியம். சுவர் இருந்தால் மட்டுமே சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட ஆரோக்கியமான உடலே இல்லை, என்னால் ஃபஸ்ட்டு தெளிவாக சிந்திக்க முடியுமா? எனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணலாம், உடம்பை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற தாட்டு தான் இருக்கும். ஸோ எப்போவுமே ஆரோக்கியமான அந்த உடல்நிலை வேணும், மனநிலை வேணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. நல்ல உயிர்ப்பு சக்தியுடன் இருக்கக்கூடிய உணவுகள், முளைக்கட்டிய தானியங்கள், கீரை வகைகள், பயிர் வகைகள், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது இன்னும் எனர்ஜியாக வந்து நம்மளால் செயல் முடியும் செயல்பட முடியும். எனர்ஜியாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளார இருக்கிற அந்த செல்லெல்லாம் பூஸ்டப் ஆகி நம்மளை ஒரு தன்னம்பிக்கை பேர்வழியாக வந்து வெளியே ஆட்டோமேட்டிக்காக காமிக்கும். ஸோ இந்த ஆறு வழிகளையும் நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம தன்னம்பிக்கையின் தாக்கத்தோட மற்றவங்களுக்கும் அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண வர ஆயிரும். நம்மளை பார்த்து இன்னும் நிறைய பேர் ரோல் மாடலாக எடுத்துட்டு ஆமாம் நாமளும் இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஜோஸோட வரக்கூடிய ஆளுங்களாக வந்து இருப்பாங்க. ஸோ தன்னம்பிக்கை அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குன்னா உங்ககிட்ட தான் இருக்குது. தன் ப்ளஸ் நம்பிக்கை, என்னிடம் மட்டுமே அந்த நம்பிக்கை இருக்கிறது, அதை தான் நான் தன்னம்பிக்கைன்னு சொல்கிறேன். என்னுடைய தன்னம்பிக்கையை பார்த்து இன்னொருவர் நம்பிக்கை வைத்து அவரும் தன்னம்பிக்கையுடைய மனிதராக மாறுகிறார். இந்த சொசைட்டியில் நாம் இருக்கோம், நம்மளோட லைஃப்பை நம்ம சர்வைவல் ஆகுறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி, எல்லாத்துக்குமான நம்பிக்கை அளிக்கக்கூடிய மாதிரி ஒரு முன்னோடியாக நம்ம திகழணும் அப்படிங்கிறது நினச்சிட்டாலே அதுவே பெரிய தன்னம்பிக்கை தான். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு தன்னம்பிக்கைக்கான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், தன்னம்பிக்கையை அதிகரிக்க பல வழிகள் இருந்தாலும் நான் சொன்ன இந்த ஆறு வழிகளை ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு மனிதர்களாக திகழ முடிகிறது, ஒரு சாதனையாளராக உயர முடிகிறது, மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஒரு சிறந்த மனிதனாக இருக்க முடிகிறது. ஸோ எல்லாருமே செல்ஃப் மோட்டிவேட்டடாக இருங்க, ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருங்க. அதை நீங்களும் ஃபீல் பண்ணுங்க, ஆப்போனண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஃபீல் பண்ண வைங்க. ஸோ தன்னம்பிக்கை அதிகரிக்க ஆறு வழிகள். நம்பர் ஒன் வந்து செய்வதை ஆர்வமுடன் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுது. நம்பர் டூ, உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை கண்டிப்பாக செஞ்சுருங்க. அடுத்தது, யார் நம்மளை ரிஜெக்ட் பண்ணாலும் அதுக்காகலாம் கவலைப்பட தேவையில்லை. நாலாவது, உங்களுக்கு நீங்கள் தான் ராஜா, உங்களை தவிர யாருமே உங்களுக்கு ஆர்டர் பண்ண முடியாது. நீ கரெக்டாக இருன்னு உன் மனசு சொல்லிச்சுன்னா நீ கண்டிப்பாக கரெக்டாக இருப்ப. ஆமாம், நீ குட்டு தான், எல்லா இடத்துலையும் குட்டாக தான் இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப நீ ஆட்டோமேட்டிக்காக குட் ஆகிடும். மனம் என்ன நினைக்கிறதோ அதுவாகவே நாம் ஆகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறது அப்படின்னு பிரபஞ்சமும் சொல்லுது. இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் அதை எப்போவுமே நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ நினைக்கக்கூடியதை எப்படி நினைக்கணுங்க? ஆமாம், நான் என்னுடைய அத்தனை கருத்துக்களுக்கும் அத்தனை செயல்களுக்கும் ராஜாவாகிறேன். ஒரு ராஜாவானவர் எந்த காலகட்டங்களிலும் தவறுகளை செய்வதோ இல்லை. அப்படி தான் நாமளும் இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கணும். அடுத்த பாயிண்ட், எந்த புது விஷயமா இருந்தாலும் அதை வந்து ஆர்வமாக எடுத்து கற்றுக்க பழகுங்க. அந்த ஆர்வத்தோடு சேர்த்து மற்றவங்களுக்கும் டீச் பண்ணக்கூடிய லேர்னிங் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக உருவாகுங்க. பர்சனல் லேர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க லிசனிங் கேரக்டரோடு இருப்பாங்கன்னு அர்த்தம். கவனம் வந்து ஒரு இடத்தில் குவிந்தால் மட்டும்தான் இந்த லேர்னிங் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது டெவலப் ஆகும். ஸோ புதுசு புதுசாக பல விஷயங்களை கற்றுக்க ஆரம்பிங்க. போட்டதையே போட்டு பழசையே வந்து கிளறிட்டு இருக்காமல் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டடாக வந்து நீங்கள் இருங்க. அடுத்தது, இது அத்தனையும் செய்யறதுக்கு தேவையான உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் ஆரோக்கியமான உணவுகள் மூலமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் செய்யும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பயங்கரமான தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கிடைக்கும். செல்ஃப் மோட்டிவேட்டடாக சூப்பராக வந்து ஆயிடுவோம். இன்னமும் வந்து ஒரு சின்ன தியான வழிமுறை மட்டும் சொல்கிறேன். நாம் நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது நாம் என்ன பண்ணலான்னா, ஒரு மெழுகுவர்த்தியோ இல்லை அகல் விளக்கையோ நாம் ஏற்றி வச்சுட்டு அந்த திரியை மட்டும், அந்த விளக்கு ஒளி மட்டும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா டீப்பாக வந்து அப்சர்வ் பண்ணணும். அந்த மாதிரி நம்மளுடைய கவனம் முழுவதும் அந்த திரியின் மேலே, அந்த சுடரின் மேலே வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட மனம் அமைதி அடைந்து அந்த மனத்தில் எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் அதை வந்து உட்கரகிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது வந்து டீப்பாக வரும். இன்னும் நீங்கள் மார்னிங்கெல்லாம் எந்திரிக்கிறீங்க, கொஞ்சம் ஒரு சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டிங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா கண்களை மூடி உங்களோட மூச்சை மட்டும் கவனிக்கலாம். அதுக்கப்புறம் கைகளை குவிச்சு இந்த பிரபஞ்சத்தின் ஒளியான ஓம் அப்படிங்கிற அந்த ஓம் சாட்டிங்கை ஒன்பது முறை செய்யலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய சமச்சீரற்ற தன்மை அப்படிங்கிறது வெளியே போய் ஒரு சமச்சீரான சுவாசமும் சமச்சீரான எண்ணமும் கொண்டு வந்து நம்மளோட தன்னம்பிக்கை அப்படிங்கிறத அதிகரிக்க வைக்குது. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் கூட நம்மளோட பக்கத்தில் இருக்க கடைக்கு வாக்கபிளில் போயிட்டு வரலாம். இல்லை சின்னதாக நம்ம ஏரியாவே ஒரு ரவுண்ட்ஸ் ஜாகிங் மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது பல பப்ளிக்கையும் பார்க்க முடியுது, அந்த இடத்துல சுதந்திரமான ஒரு ஆக்சிஜன் இருக்கக்கூடிய காற்றையும் சுவாசிக்க முடியுது, பல பேருடைய பல தகவல்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது, நம்மளோட நட்புறவு அப்படிங்கிறதும் விரிவாக்கம் அடையுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே வந்து தன்னம்பிக்கையோடு இருங்க. எல்லா இடத்துலையும் யார் கை கொடுக்குறாங்களோ இல்லையோ, உங்களுடைய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது என்றைக்குமே உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகே, இது என்னோட DAY DREAMERS. கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எப்போ எந்த விஷயம் இருந்தாலும் ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க, நாம் செல்ஃப் மோட்டிவேட்டடாக இருக்கக்கூடிய பர்சன். நமக்கு நாம தான் ராஜா. ஸோ ராஜா அப்படிங்கிறவர் ரொம்ப பெருமையாக, ரொம்ப திறமையாக, எல்லாருக்கும் கனிவாக, ஹெல்ப்ஃபுல் பர்சனாக வந்து இருப்பாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஹியூமானிட்டியோடு நடக்க பழகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறுபடியும் நாம் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.